ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வார காலமாக ஒரு தாயோட கண்ணீர் கலந்த லெட்டர் வந்து இணையத்தில் பிரபலமாக ஆயிட்டிருக்குங்க. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். anna sebastine இருபத்தி ஆறு வயதே ஆன ஒரு இளம்பெண் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் முடிச்சுட்டு கையோட வந்து ஒரு பெரிய பிரபலமான லண்டனை தலைமையிடமாக கொண்ட ஒரு நிறுவனத்தில் வந்து வேலைக்கு சேர்றாங்க. நான்கு மாதங்களே ஆன நிலைமையில அவங்களுக்கு நெஞ்சுவலி காரணமாக வந்து இறந்து போகிறாங்க. அது பற்றி அவங்க அம்மா வந்து அந்த கம்பெனியோட மேலதிகாரிக்கு எழுதின லெட்டர் தான் இப்போ இணையத்தில் வந்து ரொம்ப பிரபலமாக இருக்குது. அந்த லெட்டரில் அவங்க அம்மா என்ன சொல்ல வராங்கன்னா, அவங்க மகள் வந்து ஓய்வில்லாமல் உழைத்ததாகவும், அது மட்டும் இல்லாமல் பணிச்சுமை அதிகமாக அவங்க மேல் சுமத்தப்பட்டதாகவும், இரவு நேரங்கள் தூக்கம் கூட இல்லாத அளவுக்கு வேலை பளு அவங்களுக்கு கொடுக்கப்பட்டதாகவும் அவங்க குற்றம் சாட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இனிமே இருக்கிற ஊழியர்களை வந்து நீங்கள் அப்படி நடத்தாதீங்க, இந்த பணிச்சுமை அதிகமாக இல்லாமல் இருக்கிறதுக்கும் ஒர்க் லைஃப் பேலன்ஸுக்கும் கம்பெனியிலிருந்து ஏதாவது ஒரு ஸ்டெப் எடுங்க அப்படின்றது மாதிரி அந்த லெட்டர் கொடுத்துருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த பொண்ணோட இறுதி சடங்குக்கு அந்த கம்பெனியிலிருந்து யாருமே வரல அப்படின்னு வருத்தத்தை தெரிவிச்சிருந்தாங்க. உண்மையாகவே இந்த லெட்டரை பார்த்தோன்னே ரொம்ப ரொம்ப வேதனையாக இருந்தது மனசுக்கு. ஆனால் நம்மள எல்லாருமே என்ன பண்ணுறோன்னா, நம்ம work life balance பண்ணுறதே இல்லை. நம்ம ஒர்க் பண்ணால் ஒரேடியாக ஒர்க் பண்ணிவிட்டு நம்ம டைம் பார்க்காம அப்படின்னு நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் அப்படி பண்ணக்கூடாதுங்க. நம்ம மூணு வேளை ஒழுங்காக சாப்பிட்றோமா, நமக்கான உடம்புக்கு தேவையான சத்துள்ள பொருட்களை எடுத்துக்கிறோமா, டைமுக்கு தூங்குறோமா அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. எட்டு மணி நேரம் வேலை பார்த்தா இவ்வளோ எட்டு மணி நேரம் ரெஸ்ட் எடுக்கணும். நம்ம வந்து ஃபுல்லாகவே வேலை வேலைன்னு அமைஞ்சிட்டு இருந்தாலும் நம்ம வந்து வாழ்க்கையில் ஜெயிக்க முடியாது. கண்டிப்பாக வந்து வேலையே நம்ம வந்து ரொம்ப எஃபிஷியண்ட்டாக பண்ணணும். அதில் எந்த டவுட்டும் இல்லை. ஏன்னா அதுக்கு தான் நமக்கு வந்து நிறுவனங்கள் பே பண்ணுறாங்க. அட் the same time நம்மளோட உடல்நிலையை நம்ம பார்த்துக்கிட்டா மட்டும்தான், நம்ம ஹெல்த்தியாக இருந்தால் மட்டும்தான் நம்ம குடும்பத்தையும் நம்ம நல்லபடியாக கொண்டு வர முடியும். அதே டைமில் நம்ம வேலையிலையும் நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை அச்சீவ் பண்ண முடியும். அதனால உங்கள் உடம்பை வந்து நீங்கள் கண்டிப்பாக கவனிச்சிக்கணும். ஒர்க் லைஃப் பேலன்ஸுன்றதை நீங்கள் கண்டிப்பாக மெயின்டைன் பண்ணோங்க. இது போன்ற இன்னொரு வீடியோவில் சீக்கிரமாக உங்களை சந்திக்கிறேன். பபாய்.